ஜூஜவாடி அரசு மேல்நிலைப்பள்ளியில் மாணவ மாணவியருக்கு வெளியில்லா மிதுவண்டி வழங்கப்பட்டது. ஓசூர் மாநகராட்சி உட்பட்ட அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவி மாணவர்களுக்கு மிதுவண்டிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் மாணவர்களுக்கு சைக்கிள்களை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஓசூர் மாநகராட்சி மேயர் எஸ் ஏ சத்யா, துணை மேயர் ஆனந்தையா, மண்டல தலைவர் ரவி, மாநகராட்சி கட்டிக்குழு தலைவர் அசோக் ரெட்டி, ஓசூர் மாநகராட்சி கல்வி குழு தலைவர் எச் ஸ்ரீதர், பள்ளி தலைமை ஆட்சியர் தன்யா, பெற்றவர் சங்கத் தலைவர் ராஜசேகர், துணைத் தலைவர் ஆனால் அந்த ரெட்டி மற்றும் கருணாநிதி வெங்கடேஷ், கணேஷ், நர்மதா தேவி மற்றும் முக்கிய நபர்கள் கலந்து கொண்டார். இக்கூட்டத்தில் ஓசூர் மாநகராட்சி கல்வி குழு தலைவர் ஸ்ரீதர் பேசும் போது, அரசு மேல்நிலைப்பள்ளி ஜூ ஜுவாடி ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களிடம் பள்ளிக்கு தேவைப்படும் வசதிகள் குறித்து கொடுக்கப்பட்ட விண்ணப்பங்கள் விவரம். ஒன்று. பள்ளிக்கு ஒரு விளையாட்டு மைதானம். இரண்டு. இப்பள்ளியில் இருந்து அரசு பெண்கள் உயர்நிலைப்பள்ளி தனியாக பிரித்து வழங்க வேண்டி விண்ணப்பம்.
பள்ளியின் சார்பில் நமது தலைமை ஆசிரியர் அவர்களை வரவேற்றுள்ளேன்.
மூன்று. ஓசூர் பஸ் நிலையத்திலிருந்து பேட்டர பள்ளி மூக்கண்டப்பள்ளி தர்கா சிப்காட் வழியாக ஜூ ஜூவாடி மேல்நிலைப்பள்ளிக்கு காலையிலும் மாலையிலும் பேருந்து வசதி செய்து தர வேண்டி விண்ணப்பம். நான்கு. பள்ளியில் என்சிசி எனப்படும் தேசிய மாணவர் படைப்பிரிவு உருவாக்க வேண்டுதல்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
ஐந்து. பள்ளியில் பெண்களுக்கு என்று தேசிய மாணவர் படைப்பிரிவு தனியாக வழங்க வேண்டுதல்.
இன்று நம் பள்ளியில் பதினோராம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆகிய ஐந்து கோரிக்கைகள் வழங்கப்பட்டுள்ளது.
இந்த விழாவிற்கு வருகை தந்து நம்மை சிறப்பித்து ஐயா மதிப்புக்குரிய திரு ஒய் பிரகாஷ், மதிப்பிற்குரிய ஓசூர் மாநகராட்சி மேயர் ஐயா, மாநகர துணை மேயர் ஐயா திரு சி ஆனந்தையா அவர்களையும், மதிப்பிற்குரிய ஒசூர் மண்டல தலைவர் ஐயா திரு ரவி அவர்களையும் மற்றும் நம் பள்ளிக்கு தொடர்ச்சியாக தங்களுடைய உத ஐயா திரு எம் அசோகா ரெட்டி அவர்களையும், ஒசூர் மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் ஐயா திரு ஹெச் ஸ்ரீதரன் அவர்களையும், எங்கள் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஐயா திரு ஜி ராஜசேகர் அவர்களையும்.
பட் ஆனாலுமே சாருக்கு என்ன ரொம்ப பிஸி ஸ்லாட் இருந்தாலுமே நம்ம ஸ்கூல் அப்படின்னா எங்கே இருந்தாலும் இப்போ கிருஷ்ணகிரி இருந்து ஜஸ்ட் ஃபார்ட்டி மினிட்ஸ்ல வந்திருக்காங்க இங்க நம்ம ஸ்கூலுக்கு. ஸோ அவ்வளோ டைட் ஷெடியூல்ஸ் ஆனாலுமே நம்ம ஸ்கூல்லன்னா first priority M L A sir, mayor sir, deputy mayor sir. Sir, thank you for coming sir. Sir, ஒரு ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் தான் சார். சார், நம்ம ஸ்கூல் குழந்தைங்க வந்து மூக்கண்டப்பள்ளி, பேட்ரப்பள்ளி, காமராஜ் நகர் அங்கே இருந்து ஜூஜுவாடி ஸ்கூலுக்கு வராங்க. பட் என்னன்னா இப்போ டிராஃபிக் ஜாம் ஆயிட்டு இருக்குது. Morning hours at least bus வந்து மெயின் மெயின் ப்ராப்ளம் ஆயிட்டு இருக்கு சார். பஸ் இஷ்யூ அது வந்து அஹ், ஒரு பர்சனலா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நம்மளுக்கு அது பர்சனலா நீங்க பேசி பஸ் பிரைவேட் கவர்மெண்ட் பஸ் பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார். பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். தென் மோரோவர் நம்ம ஸ்கூல்ல வந்து நியர்லி தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி இருக்காங்க. ஏன்னா நெக்ஸ்ட் அகாடமிக் அனதர் ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் இங்க வந்து ஸ்கூல்ல போயிட்டு இருக்கும். பட் என்னன்னா இந்த ஸ்கூல் கேர்ள்ஸ் வந்து நியர்லி எயிட் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸ்கூல்ல வந்து நம்ம பைஃபர்கேஷன் பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார். ஏன்னா கேர்ள்ஸ் செப்பரேட், பாய்ஸ் செப்பரேட் பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் sir. Then moreover sir, N C C N C C வந்து நாம வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமா வந்து நம்ம என்சிசி வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் சார். நம்ம சீனியாரிட்டி வந்து லாஸ்ட் அகாடமிக் ஹெச்எம் வந்து மிஸ்டேக் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் லெட்டர் கொடுக்கல அப்படின்னு சொல்லி என்சிசி நம்ம சீனியாரிட்டி வந்து வந்து வாங்கி வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. நம்ம சிக்ஸ் இயர்ஸ் எல்லாம் போஸ்ட்ல இருக்கிறோம் என்சிசில. இப்போ வந்து அந்த ரிசர்வேஷன் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அது வந்து நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதயநிதி சார் அவர்கள் தான் வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சனலா அவங்க வந்து என்சிசி பத்தி பேசி கொஞ்சம் நமக்கு அதை வாங்கியிருக்கணும் same reservation. Then moreover, last time நம்ம மேயர் வந்து நம்ம கூட்டிட்டு போனாங்க இந்த உதயநிதி சார் மீட் பண்றது. ஸோ அவங்களுக்கு வந்து நாங்கள் ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்கோம். எதுக்குன்னா மெயினா வந்து மினி ஸ்டேடியம் வந்து அந்த ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் போட்டா வந்து மினி ஸ்டேடியம் என்ன நமக்கு வந்து கிரவுண்டே இல்லை. மினி ஸ்டேடியம் வந்து நமக்கு வாங்கி கொடுத்தா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார். ஏன்னா இந்த பசங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் நம்மளோட எஜுகேஷன்ல எல்லாருமே நம்ம விரிவுபடுத்துறதுக்கு நீங்க பார்த்துருக்கீங்க, நல்லாவே இருக்கு. பட் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் நாங்க வந்து இப்போ வந்து ஜீரோ தான். ஸோ ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஸ்டேடியம் அது இருந்தால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். கொஞ்சம் இதுக்கு பர்சனலாக பேசிட்டு கொஞ்சம் அதை நம்மளுக்கு வாங்கி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும் சார். எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
நம்மளுடைய ஜூஜுப்பள்ளி அரசு பள்ளி மிதியில்லா விலையில்லா மிதிவண்டி வழங்கக்கூடிய நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு நிகழ்ச்சியினுடைய தலைவர் இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களால், நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாநகராட்சி மாநகராட்சியினுடைய மேயர், எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் எஸ் ஏ சத்யா அவர்களால், போக்குவரத்துறை அமைச்சர் அவர்களை பேசி காலையில மாலையில ரெண்டு வேளை பேருந்து வசதி ஏற்படுத்துவதற்கு கண்டிப்பாக முயற்சி எடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அதே போல இன்னொரு கோரிக்கை, இங்கே நம்முடைய ஆண்களும் பெண்களும் தனித்தனியாக படிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது பக்கம் மாணவர்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால பிரித்து தர வேண்டும் என்று கேட்டிருக்காங்க. இப்போ ஏற்கனவே ராகவண்ட பள்ளியில் கூட இப்போ பிரித்து இருக்கிறோம். அதே போல இந்த பள்ளியும் கண்டிப்பாக பிரித்து கொடுப்பது கல்வித்துறை அமைச்சரிடத்தில் பேசி அதை பிரித்து கொடுப்பதற்கு முயற்சி எடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல ஸ்டேடியம் கேட்டிருக்காங்க, மினி ஸ்டேடியம். அது ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மினி ஸ்டேடியம் கொடுக்கப்படும் என்று சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் இடம் தேர்வு செய்து கொடுத்தால் கண்டிப்பாக சட்டமன்ற உறுப்பினருக்கு ஸ்டேடியம் என்று ஒன்று கொடுத்தால் கண்டிப்பாக அதை உங்களுடைய பள்ளிக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் என்னென்ன உங்களுக்கு அடிப்படை வசதி தேவையோ அத்தனை அடிப்படை வசதிகளும் நாங்கள் செய்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அரசின் சார்பாக ஆகட்டும், பிடிஏ சார்பாக ஆகட்டும், தனிப்பட்ட எங்களுடைய சார்பாகட்டும். நாங்கள் நாங்கள் கேட்கறது ஒன்னே ஒன்று தான், ஏனென்றால் உங்களுடைய படிப்பு ரிசல்ட் நல்லா வரணும், அதுதான் எங்களுடைய எங்களுக்கு தேவை.
நீங்க கேட்கறதெல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். ஆனால் நாங்கள் கேட்கறது ஒன்றே ஒன்று தான், அது நல்ல ரிசல்ட் வரணும். அதுதான் எங்களுடைய ஆசை. அதுக்கு நீங்கள்லாம் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டு, பலமுறை அரசு என்னென்ன திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கு, உங்களுக்கு என்னென்ன சலுகைகள் அரசு கொடுக்குது எல்லாம் சொல்லியிருக்கிறோம். அதெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் உங்களுடைய படிப்பை நன்றாக படித்து உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை கேட்டு, எங்களுடைய கோரிக்கை ஒன்றே ஒன்று தான், உங்களுடைய ரிசல்ட் இந்த பள்ளியில் நல்லா வர வேண்டும், உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம் என்று மீண்டும் ஒரு முறை சொல்லி இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பேசுவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தற்போது பதினோராம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு ஒசூர் சட்டமன்ற மாண்புமிகு ஒசூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் மிதிவண்டி வழங்கும் நிகழ்வு. லெவன்த் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும், அந்த பத்து பேர் நேம் கொடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் சைக்கிள் முன்னாடி வந்து நில்லுங்க.
இந்த இருவரும் பணி செய்வதற்கு உடன் இருந்து இசைவு தெரிவித்து ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் தவறாமல் வந்து.
We are really happy and thankful to get free bicycle from our government. It is very useful for us to come for morning special class and evening special class. It is also useful to carry our bags, and we are really, really thankful to our government for uh, giving us free bicycle. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஜூஜுவாடியில நான் வந்து படிக்கிறேன். எங்களுக்கு வந்துட்டு சைக்கிள் கொடுத்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா நாங்க எப்பவுமே நடந்து போயிட்டு நடந்து வருவோம். இப்போ சைக்கிள் கொடுத்ததால நாங்க ஜாலியா ஸ்கூல்ல ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு, வீட்டுல இருந்து ஸ்கூலுக்கு வருவோம். Thank you. இலவச மிதிவண்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்க எல்லாத்துக்கும் thanks சொல்றோம். ஏன்னா வந்துட்டு ரொம்ப லாங்கா இருந்து நிறைய பேர் வராங்க. இப்போ வந்துட்டு சைக்கிள் விலையெல்லாம் மிதிவண்டி கொடுத்தனால எல்லாம் வந்துட்டு அஹ், சீக்கிரமா நம்மளால வந்துட்டு ஸ்கூலுக்கு வர முடியும். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இங்க வந்து சைக்கிள் ப்ரொவைட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. கவர்மெண்ட்க்கு ஃபர்ஸ்ட் நாங்க எல்லாம் நன்றி சொல்லிக்கிறோம்.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் ரொம்ப தூ- ரொம்ப தூரத்துல இருந்து வந்து வரேன். என் என் வீடு இருக்கு ஏழு கிலோமீட்டர். நான் அத்திப்பள்ளியிலேருந்து வரேன். இப்போ சைக்கிள் தரனால எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம் ஸ்கூ ஸ்கூலுக்கு டக்குன்னு வர்றதுக்கு எனக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். ரொம்ப நன்றி.